முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே. முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே. கண்ணிரண்டும் மயங்கிட கன்னி மயில் உறங்கிட நான் தான் பாட்டெடுப்பேன். உன்னை தாய் போல் காத்திருப்பேன்.
முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி.
அடியாத்தி என் தாமரை குட்டியா அடையாளமே தெரியலையா, அம்புட்டு அழகா இருக்கியலே.
ரொம்ப தீமா ஐஸ் வைக்கிறாப்ல இருக்கு, ஒண்ணும் சரி கிடையாது. இப்படியே வளகாப்பு முடிச்சோனே எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. அதனால இப்பயே ஐஸ் வச்சு உங்க கூட இருக்கணும்னு பாக்குறீங்களோ?
எந்த கிறுக்கு மட்டும் சொன்னியா? நானா சொன்னேன்?
ஆமா, உங்களை நீங்களே ஏன் கிறுக்கு மெண்டல்னு சொல்றீங்க? ஆமா, நீங்க கிறுக்கு மெண்டல் மெண்டல் பைத்தியம் மாமா நீங்க.
ஆமாடி, உங்களதுல தாலி கட்டணும்ல மெண்டல் பைத்தியம். சரி அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நீ எப்படா போவேன்னு நினைச்சுக்கிருந்தேன்.
ஓஹோ, அப்ப சாருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். எப்படா இவ போக மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, சரிதானே? நீங்க சரியான ஆளுதே மாமா, பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆமாடி.
சரி, இப்போ நான் உங்க வழிக்கே வாரேன். இப்போ வளகாப்பு முடிஞ்ச கையோட அப்படியே கொத்தோட அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க, எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. ஆனா நீங்க நான் போற வரைக்கும், அதாவது இந்த மண்டபத்தை விட்டு நான் காலடி எடுத்து வச்சு கார்ல உட்காந்து நான் வீட்டுக்கு போற வரைக்கும் நீங்க முகம் சுளிக்க கூடாது. இதை செய்வீங்களா? இதை செஞ்சீங்கன்னா நீங்க என்னை விட்டு பிரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லையா? நீங்க அப்படி செஞ்சு புட்டீங்கன்னா?
இது பெரிய விஷயம் பாரு, சாப்பா மேட்ரு. எப்ப நீ எப்படா போவேன்னு தாண்டி காத்துக்கு இருக்கேன். நான் எதுக்குடி ஃபீல் பண்ண போறேன்?
ஓஹோ, அப்படி. சரி, நான் என்ன செய்வேன்னு கேளுங்க.
நீ என்னடி புதுசா செஞ்சிட போற? ஒன்னா அப்படியே அழுவ, இல்லண்டா அப்படியே கோபுரத்துல குரங்கு உட்காந்துட்டு இருக்கும்ல, அதே மாதிரி கோவப்பட்டுட்டு உட்காந்துருப்ப.
அதுவே இல்ல.
என்ன செய்விய?
நமக்கு குழந்தை பிறந்து 3 மாசம் வரைக்கும் மாமியார் வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா நமக்கு குழந்தை பிறந்து ஒரு வயசு ஆற வரைக்கும் நம்ம வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன். இதுவே நான் செய்ய போற செயல். எப்படி இருக்கு?
ஓஹோ, அப்ப அப்பா கிட்ட இருந்து என் புள்ளைய பிரிச்சு தனியா நீங்க வச்சுக்கிறீங்களோ? சரிடி, இதுக்காகவே நான் மூஞ்சிய சுளிக்காமலே இருக்கேன். எப்படி நீ புள்ளைய உங்ககிட்ட வச்சுக்கிறேன்னு பாக்குறேன்.
ஆமா, இந்த விஷயத்துல நான் விளையாட மாட்டேன். சீரியஸா தான் பேசிக்கிருக்கேன். நான் அப்படித்தான் செய்வேன். நல்லா பாத்துக்கோங்க. தாமரை பத்தி உங்களுக்கு தெரியாது. இது வரைக்கும் விளையாட்டு பிள்ளையா பாத்துட்டீங்க. அப்புறம் இதுக்கப்புறம் நீங்க சீரியஸான பிள்ளையா பாப்பீங்க.
ஓஹோ, அப்படி வரீங்களா? சரி பாத்து போடுவோம்.
சரி, அது பிறகு பாப்பா. மாமா, நான் அழகா இருக்கனா?
உனக்கு என்னடி செல்லம், நீ அப்படியே ராணி மாதிரி இருக்கல, ராஜாவுக்கேத்த ராணிடி நீ, என் பொண்டாட்டி, என் தங்க பிள்ளை.
நான் எப்போதுமே உங்களுக்கு ராணி தான் மாமா. என்னைக்குமே ராணியோட பதவியை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டியல்ல, விட்டு கொடுக்க விட மாட்டியல்ல. அதனாலதான் மாமா நான் என்னைக்குமே உங்களுக்கு ராணி தான்.
உச்சி தலை முதல் அடிவரை என இழுத்தே முத்தம் பதித்திட முனைவதும் ஏனடி?
வெற்றி அவிழ்ந்திட 60 கலைகளையும் கற்றுக் கொடுத்திட நிறைந்திடும் பூவடி.
கலித்தொகையாயிருப்பேன் நானே கலைமானே கரம் சேரடி. வங்கக் கடலெனும் சங்கத் தமிழினில் மூழ்கடி.
ஏன் மாமா அப்படி பாக்குறிய?
என்னன்னு தெரியல, இத்தனை நாளை விட இன்னைக்கு கொஞ்சம் இந்த மகா ரொம்ப அழகா தீர்க்கா. வேற ஒண்ணும் இல்லாத சைட் அடிச்சுக்கிருக்கேன்.
உங்களுக்கு குசும்புதே, வயசு எம்புட்டாகுது, இப்பத்தே இவருக்கு சைட் அடிக்கிறாராம். ஒன்னும் ஜாரி அடையாது மாமா. எங்க வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அட தள்ளுங்க.
வயசு எம்புட்டானாலும் எனக்கு இப்பதானடி புள்ள வித்து தார. வயசு எம்புட்டானாலும் சரி, ஆனா காதலுக்கு வயசு கிடையாது. எப்ப வேணாலும் காதலிக்கலாம். அதையும் காதலிச்சுக்கிருக்கேன்.
ஆமாமா, காதலுக்கு வயசுல இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்காக காதலிக்கிற நேரம் இடம் எல்லாம் வேண்டாமா? அதுக்கு ஒரு இடம் இதெல்லாம் இருக்கு மாமா. ஐயோ, நான் என்னத்த சொல்ல, அங்க வருங்க, அங்கிட்ட அத்தை நிக்கிறாங்க, அங்கிட்ட பெரியம்மா நிக்கிறாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எவனுண்டா என்ன, காதலுக்கு கண்ணே தெரியாது.
ஆமா மாமா, காதலுக்கு கண்ணு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க காதலுக்கு சுத்தமாவே கண்ணு தெரியலன்னு நினைச்சுக்கிருக்கேன். அப்படியே பண்ணிக்கிருக்கீங்க.
பரவாயில்ல, தெரியாமலே இருந்துட்டு போகட்டும்.
ஏலே பாண்டி, என்னையா சந்தோஷமா இருக்கியா? ரொம்ப நாள் கழிச்சு பொண்டாட்டி மாசமாயி இன்னைக்கு வளகாப்பு வரைக்கும் வந்து போச்சு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா?
சந்தோஷமா இருக்கியாவா? என்னத்த இப்படி ஒரு வார்த்தை கேட்டுப்புட்டியா? என்னை மாதிரி எவனுமே இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. அப்படி சந்தோஷமா இருக்கு.
சரிதான் சரி.
ஆராரோ ஆரிரரோ அம்புலிக்க நேரி வரோ, ஆயான தாய் வரோ, அங்கரத தேரி வரோ. மூச்சு பட்டா நோகும் மூச்சடக்கி முத்தமிட்டு நிழலு பட்டா நோகும் வடங்க முத்தமிட்டு. தூங்காமணி விளக்கே தூங்காம தூங்கு கண்ணே, ஆசகல் விளக்கே அசையாம தூங்கு கண்ணே. ஆராரோ ஆரீரரோ.
என்னவா டாக்டருக்கு?
ஒன்றும் இல்ல, நம்மளுக்கு இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கணும். அதுக்கு அதுக்கு வேகமா கல்யாணம் முடிக்கணும்.
அதுக்கு
அதுக்கப்புறம்
டாக்டரே ஒன்றும் சரியில்லை. அன்னைக்கு நான் குழந்தைய பத்தி பேசும்போது என்னென்னமோ பெரிய இவராட்டம் பேசுனிய, இப்ப என்ன வெண்ணைக்கு குழந்தைய பத்தி பேசிக்கிருக்கீங்க? ஒண்ணுமே சரியில்லை டாக்டர். நீங்க நேரத்துக்கு ஏத்தாப்புல ஒரு மாதிரி பேசிக்கிருக்கீங்க.
அதுதான் டாக்டர் புத்தி.
சரியில்லை டாக்டர், நான் உங்க பக்கத்துல நின்றேன்னு வச்சுக்கோங்க, நீங்க இதவே சாக்கா வச்சு என்னென்னமோ பேசுவீங்க. நான் வாரேன்.
ஆரம்பிச்சிட்டாடா. சோ கடவுளே, சரித்தா நான் ஒண்ணுமே பேசலத்தா, நீ அங்கேயே பாரு. ஆனா திரும்பி மாமா ஒரு லுக் விடலாமே.
புக்கா அப்படின்னா என்ன டாக்டரு?
அப்படின்னாவா? இப்ப தெரியுமே லுக்குண்டா என்னண்டு.
டாக்டரு உங்களுக்கு எதுவும் தெரியாது நான் தான் நினச்சிக்கிருக்கணும் போல. ஆனால் எல்லா வித்தையும் கற்று வச்சிருக்கீங்க. சரியான ஆளுதே டாக்டரு. நீங்கள் டாக்டர் மட்டும் படிக்கல, இன்னும் வேற என்னென்ன படிப்பு படிச்சிருக்கீங்களோ தெரியல.
இது வரைக்கும் டாக்டருங்கிற ஒரு படிப்பு தான் படிச்சிருக்கேன். ஆனா இனிமே மல்லிகாங்கிற ஒரு புத்தகத்தை புதுசா இன்னிலிருந்து வாசிக்கலான்னு இருக்கேன். மேலோட்டமா இல்லாம உள்ள ஆழ்ந்து வாசிக்கணும்னு ஒரு ஆசை. அதனால இன்னிலிருந்து அந்த புத்தகத்தை வாசிக்கலாம்.
கொஞ்ச நாள் பொறுங்க டாக்டரு, ஒன்றும் அவசரம் கிடையாது, மெதுவாக படிக்கலாம். அது வரைக்கும் மேலோட்டமாகவே படிங்க. சரி நான் வாரேன்.
அப்படிங்கிறிய? சரி பொறுத்திருப்போம்.
ஏன் மாமா அப்படி பார்த்துக்கிருக்க? என்ன?
ஒன்றும் இல்லை, இதே மாதிரி ஒரு கோலத்தில் உன்னையும் பார்க்கணும்டா ஆசையாக இருக்கு அறிவு, வேற ஒன்றும் இல்லை.
அம்பிடுதானே, கூடிய சீக்கிரத்திலே பார்த்துருவோம் மாமா. நான் உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன், குழந்தைலாம் கடவுளை பார்த்து கொடுக்கறது மாமா. நம்ம எப்போதுமே அதுக்கெல்லாம் ஆசையே படக்கூடாது. ஆசைப்படலாம் குழந்தை வேணும்ண்டு, அதுக்காக அந்த பாக்கியம் நம்மளுக்கு சீக்கிரமாக கிடைக்கும்னு நினைக்கக்கூடாது மாமா. கிடைக்கிறப்ப கிடைக்கும், அது வரைக்கும் காத்துக்கிருப்போம் சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத. இதே மாதிரி ஒரு கோலத்தில் நீ என்னை பார்ப்ப, அப்போ சந்தோஷமா இருப்ப சரியா? இப்போ எப்போதும் போல சிரிச்சுக்கிட்டே இரு. உன் ஆசை உன் ஏக்கம் எல்லாமே எனக்கு புரியும். உனக்கு எல்லாமாவா நான் இருப்பேன். உன் ஆசை எல்லாத்தையுமே நிறைவேற்றுவேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, சீக்கிரமாக நமக்கு.
சரிடி தங்கப்பிள்ள, நீ சொன்னதுக்கப்புறம் அப்புறம் என்ன மாமா பேச போறேன். இலே இன்னமுமாடா இங்க வளகா போச்சுக்கு இருக்காங்க. பசிக்குதுடா, வாங்கடா சோறு போடுற இடத்துக்கு போவோம்.
ஆமாடா, நானும் எம்புட்டு நேரமா அடக்கிக்கிருக்கேன். பசிக்குதுன்னு வெளியே சொல்ல முடியாம ரொம்ப கஷ்டமா இருக்குடா. நீ அது வெளியே சொல்லிவிட்டேனால முடியலடா, எவ்வளவு நேரம் அளக்குறது? இவங்க வளகாப்பு போட்டு அந்த பிள்ளைக்கு வளையெல்லாம் போட்டு சோறு ஊட்டி இவங்க வீட்டுக்கு அனுப்பி தான் நமக்கு சோறு போடுவாங்க. பேசாம நம்ம பாடையிலே போய் உட்காந்துக்கலாம் இவங்க கிட்ட சோறு வாங்கி திங்கிறதுக்கு.
இந்த வாரு பூவரசி சோத்துக்காக செத்து போயிட்டேன்ற பேர்ல வந்துடக்கூடாது. என்ன அந்த மாதிரி கேவலமான ஒரு முடிவுல எடுத்துறாத. நீ எடுக்கிறது இல்லாம என்னையும் ஜெய சொல்ற பத்தியா? அதெல்லாம் முடியாது. இல்ல கண்ணா, இப்ப வாரியா இல்லையா? இல்லைன்னு வச்சுக்க, அப்படித்தையும் பாத்துக்க.
இல்லை, எங்க போனாலும் சோறு சோறுன்னு கிடக்காதடா. சோறு சோறுன்னு கடந்து செத்து போயிடாத. என்ன பொத்திக்கிட்டு நில்லு. எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் வருவாங்க. இவங்க சரியான மெண்டல் கணக்கா பண்ணிக்கிருக்காங்க. ஏலே செம்புனக்கு, இப்போ நீ சோறு சோறுன்னு கடந்தீனா அப்புறம் எப்படா செல்லம்மா உன்னை காதலிக்கும்? கொஞ்சமா டீசெண்டாக நடந்துக்கணும்டா காதலிக்கிற பிள்ளை முன்னாடி.
என்ன செல்லம்மா, எப்ப பார்த்தாலும் செம்புனைக்கு சோறாமா? அவன் ஒரு சோத்து மூட்டை, அவன் எதை திண்டா எனக்கு என்ன? எதுக்கு அவனை பத்தி ஏன்ட்ட பேசிக்கிருக்க? வெண்ணாருக்கா பேசிக்கிறவன் பொத்திட்டு நில்லு.
அப்படித்தான் நின்னுக்கு இருக்காங்க. சும்மா பேசுங்கிறக்காண்டி பேசிக்கிருக்காத.
மகாபாண்டி.
அட புதரு, ஆஹா, இன்னைக்கு தான் நினைச்சுக்கிறேன் இவளை. சே, இவள இந்த வளாகப்பு வந்தா நல்லா இருக்கும்ட்டு. சரி, இன்னைக்கு ஒரு வம்பை இழுத்து விடுவான். வாரண்டி புதரு, இன்னைக்கு உன்னை இந்த வளகாப்பை வச்சுதான் செய்வாங்க. யாரு எங்க வரணும்னு ஒரு கணக்கு இருக்கு. நீ எதுக்கு இங்க வந்த? போச்சு, இங்க ஒரு ஆகாவளி ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு உன்னை வச்சு செய்வாங்கடி, செத்த நீ இன்னைக்கு. குழந்தாண்டா அப்படி ஈஸியா போச்சு உங்களுக்குலாம். இன்னைக்கு காட்டுவாங்க குழந்தையோட வடி என்ன வேதனை நல்லா வாங்கிட்டு போ. வா வா, நீ வரணும்னு நினைச்சுக்கிறேனே வந்துட்டேன். வா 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 வா. வாழ்க்கையில வாண்டடா வந்து அசிங்கப்படுறதுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அது இன்னைக்கு நடக்க போகுது. அதாவது குடும்பத்துல உள்ள ஆளு பேசினா கூட எதுவும் தெரியாது, வெளியே இருக்கிற ஆளுங்கெல்லாம் பேசுனாங்கன்னு வச்சுக்க, நீ இன்னைக்கு அம்பிடுத்தேன், நீ இன்னைக்கு செத்த. ஆனா உன்னாலேயே சேர்த்து என் குடும்பமும் என் தம்பி அசிங்கப்படுவாங்க, அதைத்தையும் பார்க்க முடியாது. ஆனா இன்னைக்கு உன்னை ஒரு வழி பண்ணாம விட போறதா இல்லடி. வா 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 வா.
ஓஹோ, அருந்ததி வந்திருக்கா. போச்சடிக்கு சேர்த்துச்சு. இவங்க எனக்கு என்ன பாடுபடுத்த போறாங்களோ? ஏலே ஏல செல்லம்மா,
என்னடா
அவங்கிட்ட ஒரு காதல் கடிதாசி கொடுத்தேன்ல, அதை படிச்சியா? திரும்ப பதில் லெட்டர் எழுதி கொடுத்து அதுலயே எழுதிருந்தேன். என்ன அதை பத்தி ஒரு சங்கதியுமே வரல.
லவ் லெட்டர் எழுதி கொடுத்தான்? லவ் லெட்டர் ஏலே, முதல் ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு போய் படி, அப்புறம் நீ லவ் லெட்டர் எழுதலாம். மூஞ்சியும் முகரையும் பாரு, ஏதோ சொல்லிடுவேன். போடா வெண்ண, இவனுக்கு நான் கிடைச்சனா.
தேவையா? பொத்திக்கிட்டு நிற்க வேண்டியதானே.
ஆமா, இவங்களெல்லாம் யாரு கூப்பிட்டா? சரி, இவங்க வரது சரி, அந்த சிரிக்கு இங்க வாரதுக்கு என்னன்னு நான் கேக்குறேன். மாமா பயமா இருக்கு, ஏதாச்சும் சண்டை கிண்டை போட்டுருவாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ பேசாம இரு.
ஐயோ மாமா, எனக்கு பயமா இருக்கு. பெரியம்மா நிக்கிற பொசிஷனை பாருங்களேன். ஐயோ, அவளை ஏதாவது கேட்காத கேள்வி கேட்டு போட்டாங்கன்னா அப்படித்தேன். ஐயோ, சொல்லு தாங்க மாட்டாங்களே. ஐயோ, இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல மாமா.
பேசாம இரு, என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.
பன்னீரில் நீந்தி செல்லும் மீனொன்று சுடு வெந்நீரில் விழுந்தாலே என்னாகும்? இளம் பன்னீரில் ஆடும் தங்க ரோஜா பூ அது முள் மீது விழுந்தாலே.
பொல்லாப்பு. எப்பொழுதும் மனசில் உன்னை எண்ணி எண்ணி இருக்கும் என்னை தடைதான் செய்வார் இங்கே யாரு? மெல்ல துள்ளி வரும் காத்து தடை பார்த்து தயங்காது, என்னாலும் உன் நேசம் மாறாதையா.
உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? யார் எங்க வரணும்ட்டு ஒரு நடைமுறை இருக்கு என்ன, அதுபடிதான் எல்லாமே நடக்கணும். நான் தெரியாம தான் கேட்குறேன், நீ எல்லாம் இங்க வரலாமா?
அத்தாச்சி கொஞ்சம் பார்த்து.
என்ன அன்னைக்கு பார்த்து பேசணும்? அப்படிலாம் பேச முடியாது. என்ன என் இடத்துல யாரானாலும் இதைத்தான் கேட்பாங்க. ஒரு வளகாப்பு வீட்டுக்கு ஒரு குழந்தை குட்டி உள்ளவ வரலாம். என்ன இவன் எதுக்கு வாரான்னு கேட்குறேன். நல்லா இருந்த குழந்தைய அழிச்சு விட்டு வந்தவள எதுக்கு இங்க வளகாப்புக்கு வாரா? ஏண்டி உனக்கு எப்படி இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்க மனசு வந்துச்சுன்னு கேக்குறேன். உன்னைய மாதிரி உள்ளவள எந்த விசேஷத்துக்கு போக மாட்டா. அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்க எல்லாம் பேசிக்கிருப்பாங்க. என்ன வெண்ணைக்கு இங்க வந்த அசிங்கமா இல்ல உனக்கெல்லாம்?
சும்மா நிறுத்துங்க. ஏன் நான் வரக்கூடாது? நான் வரத்தேன் செய்வேன்.
இங்க பாரு, பண்ற தப்பை பண்ணிவிட்டு இங்க வந்து இந்த பேசுற வேலையில வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க வாயை கிழிச்சு புடுவேன். நீ என்ன நினைச்சுக்கிருக்க நீ? ஏய் நான் தெரியாம தான் கேக்குறேன், இவளெல்லாம் என்னட்டுதே கல்யாணம் முடிச்சிய? ஒரு குழந்தைய உருப்படியா வச்சுக்க தெரியல, புருஷன் கூட சேர்ந்து வாழ தெரியல, இவளெல்லாம் எதுக்கு வீட்டுல கல்யாணம் முடிச்சு வச்சீங்கன்னு நான் கேக்குறேன். எந்த இடத்துக்கு வரணும்ட்டு ஒரு நடைமுறை இருக்கு என்ன, அது கூட இவளுக்கெல்லாம் தெரியல. இவங்க குடும்பத்துக்கு இடத்த செய்தி வளர்த்துருக்காங்க தெரியல. நிக்கிறான் பாரு. எனக்கு என்ன
சில விஷயங்கள்லாம் நாம சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே அது என்ன விஷயங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கேத்தாப்புல நடந்துக்கிறணும் என்ன. ஆனா சில பேருக்கு அதெல்லாம் சொன்னா புரியவே புரியாது, இனி புரிஞ்சுக்க போறதும் கிடையாது. அவங்க அசிங்கப்படுறது இல்லாம என்னை சேர்த்து அசிங்கப்படுறது இல்லைன்னு அவங்க குடும்பத்திலே ஒரு பெரிய இதுவாட்ட நினைச்சுட்டு இருக்காங்க.
மாமா.
சீ, நிறுத்து. உன்னை நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நீ மாமான்னு கூப்பிடாதே. அது தகுதி நீ இழந்துட்டடி. இப்ப எதுக்கு நீ மாமான்னு கூப்பிட்டு இருக்க? நீ மாமான்னு கூப்பிடும் போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? சீ.
நல்லபடியா கல்யாணம் முடிச்சு புருஷன் கூட சேர்ந்து வாழ்ந்து ஒரு புள்ள குட்டியை பெத்து இங்க இருக்கிறவதே இந்த வளகாப்புக்கெல்லாம் வரணும். என்ன நீ என்ன வெண்ணைக்கு வந்தேன்ட்டுதே நான் கேட்பேன். உனக்கெல்லாம் ஒரு கூறுபாடுமே கிடையாதா? உன் வீட்டில் எப்படி வளர்த்து விட்டுருக்காங்க? இப்படி வளர்க்க கண்டு தானே வாழா வட்டிய வீட்டில் போய் உட்காந்துருக்க. உனக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணை எதுவுமே கிடையாது.
மாமா அருந்ததி பாவம் மாமா, ரொம்பத்தே வயிறாக பார்க்கவே பாவமா இருக்கு. என்னதே ஆனாலும் இப்படிலாம் கேட்கலாமா? அந்த பிள்ளை ஏதோ தெரியாதனமா வந்திருக்கும். சரி, இந்த காலத்துல இந்த சடங்கு சம்பிரதாயம் பாக்குறாங்கல்ல, பாவமா இருக்கு மாமா.
அவங்க பார்க்கத்தையும் செய்யறாங்க, அதுக்கு நாம என்ன தமர பண்ண முடியும்? பேசாதீங்கன்னு சொன்னா கேட்கவா போறாங்க? நம்மளாம் பேசினா நம்ம வாயத்தையும் அடைப்பாங்க. சரியா சொன்ன மாப்பிள்ள.
என்ன சரியா சொன்னாங்க மாமா? பாவமா இருக்கு மாமா, வேணாம் மாமா, ரொம்ப பேசுறாங்க. அந்த பிள்ளை அசிங்கப்படுறது இல்லாம செல்வாவையும் சேர்த்து அசிங்கப்பட்டு இருக்கு. அந்த பையன் என்ன மாமா தப்பு பண்ணியா? நீங்க சொல்லுங்க மாமா, அவங்கள பேச வேணாம்னு சொல்லி. அந்த பிள்ளை பாருங்களேன். அவ அவ உலகத்துல புள்ள குட்டி இல்லாம என்ன பாடுபட்டு இருக்காளுக, அதெல்லாம் இங்க எவளுக்கு விளங்கல. என்ன போய் ஒவ்வொருத்தியா பார்க்க சொல்லு. என்ன ஒவ்வொரு நிமிஷமும் இந்த ஊர் உலகத்துல அவ அவ பேசுற பேச்சை கேட்டுக்கிட்டு நெஞ்சில நெறிஞ்சு முள்ள குத்துற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. வெளியே சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம இதுல மாமியார் வேற பத்தாததுக்கு எல்லாம் பண்ணி உனக்கு அந்த ஏதாவது கொடுமையை நாங்க கொடுத்தோமா?
பொட்டாட்ட ஒரு குழந்தைய வயித்துல அந்த ஆண்டவன் கொடுத்தியான், அது நல்லபடியா பெத்தெடுப்போன்னு கிடையாது. என்ன எல்லாத்தையும் எப்படி அழிக்கணுமோ நல்லா அழிச்சுப்புட்டு இப்ப இந்த இடத்துக்கு வாரதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ வந்தது மட்டும் கிடையாது, என் புள்ள என்ன பாவம் செஞ்சியா? உனக்கு கட்டி வச்சது தவிர வேற என்னவே பாவம் பண்ணனே நானு? இப்படி எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு என் புள்ளைய வந்து இங்க அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் வெக்கமாவே கிடையாதா? இங்க பாருங்க, அந்த காலத்துல நடந்துக்கிற மாதிரிலாம் இந்த காலத்துல நடக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. என்ன எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு ஆதி காலத்துல இருக்க மாதிரியே தான் இருப்பீங்களா? அப்படிலாம் எங்களால இருக்க முடியாதுங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை? இப்ப நீங்க வந்தாதான் பிரச்சனையா? நான் அப்படித்தான் வருவேன், என்ன செய்வீங்க?
ஏ சீ, நிறுத்து. இவ்வளவு கேவலமா நடந்துக்கு இருக்க. அவங்க எவ்வளவு தூரம் பேசிக்கிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம் நடக்கிற இடத்துல நீ வர்றது ரொம்ப கேவலமான செயல் தாண்டி. இதெல்லாம் உனக்கு புரியவே புரியாது.
சும்மா நிறுத்துடா, நீ அப்படி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத சரியா? நான் பண்ண தெரியாம ஒரு தப்பு தான், அதுக்காக அப்படி சும்மா ஆளாளுக்கு பேசுறது பேசிக்கிட்டு இருக்க. நீ ஒரு புருஷனா? எதுக்கு நான் என் கழுத்துல தாலி கட்டின? அப்படி போடு செல்வா, அப்படித்தான் அவளை கேட்பேன்.
ஏ பூவரசி, சும்மா இரு.
நான் என்ன பண்ணிக்கு சும்மா இருக்கணும்? அவ படுத்தின பாடுக்கு, அவ செஞ்ச செயலுக்கும், அவ பண்ண பாவத்துக்கு அவ அனுபவிக்கிறா. செல்வா கேட்கறதுல தப்பே கிடையாது. நியாயப்படி பார்த்தா இதெல்லாம் நீ போய் கேட்கணும். என்ன உன் இடத்துல அவ இல்லாம அவ கேட்டுக்கிருக்கேன். அதனால நீ வாய் மூடிட்டு அமைதியா இரு, நீ எதையும் பேசாத.
அப்படிலாம் பேசக்கூடாதுல்ல. அவங்க அவங்க நிலைமையில இருந்து பார்த்ததே அதோட வழி என்னன்னு தெரியும். என்ன ஆயிரந்தே அவன் தப்பு பண்ணவளாவே இருந்தாலும் அவன் நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கா. செல்வாவுக்கு பொண்டாட்டியா இருந்தா நம்ம வீட்டு வாரிசையும் சுமந்தா. அதை எப்போதுமே மனசுக்குள்ள வச்சுட்டு பேசல.
நீ தான் மல்லிகா அப்படி வச்சுக்கிறணும். என்ன நீ எப்ப பார்த்தாலும் குடும்பம் குட்டி அவங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாழ்க்கையை நினைச்சுக்கிருக்க. என்ன உனக்கான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துறாத. குடும்பத்துக்குள்ள என்ன நடக்குது, இவங்க என்ன செய்யறாங்க, அவ என்ன தப்பு பண்ணிருக்கா அப்படின்ற எதுவுமே யோசிச்சிடாத. அன்னைக்கு என்ன திமிரா பேசுனா, இப்ப என்ன தெனாவட்டா பேசிக்கிருக்கா பாரு. இதே இடத்துல இந்த இடத்துல வேற எவ்வளவு இருந்தா வச்சுக்கோ, கூனி கோரி இந்நேரம் போய் தூக்கில தொங்கிருப்பா. என்ன அவன் எவ்வளவு தெனாவட்ட பேசிக்கிருக்கா. அப்ப இவ மனசுக்குள்ள எந்த அளவுக்கு நெஞ்செழுத்து இருக்கு நீ
சொல்லுங்கப்பா, நான் கேட்ட கேள்விக்கு உங்ககிட்ட இருந்து பதிலே வரல.
அது அது அருந்ததி,
உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன்ப்பா. என் வாழ்க்கையவே நாசமாக்கிட்டீங்க.
ஆத்தி அண்ணனை கொண்டது இந்த ஆளா? இங்க வாடுறா பேராண்டி, அப்பத்தா சொல்றேன், அவங்கள கண்டதுமா வெட்டி சாய்க்கணும். கிளம்பு போ.
என் அப்பனையும் கொண்டு போட்டு என் புள்ளையும் கொண்டு போட்டு அந்த ஆளு என்ன தெனாவட்டம் அந்த ஊருக்குள்ள சுத்திக்கிருக்கியான். நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? இன்னைக்கு அந்த ஆளை கண்டம் துண்டமா வெட்டல என் பேர் செல்வா கிடையாது. எவன் எடுத்தாலும் சரி.
வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். வீடியோ வந்துட்டு சரியாக வந்து ஒரு ஃபினிஷிங் கொடுக்கல. இது ரொம்ப அவசரத்தில் எடுத்ததுப்பா, எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து படிச்சுக்கிருக்கேன்னு சொல்லி. அது போக வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் வந்தும் போயிட்டுருக்கு எனக்கு. அதனால் வந்துட்டு இதில் எக்ஸாம்ஸ் எல்லாம் வர்றதுனால எனக்கு வந்துட்டு சத்தியமாக வந்துட்டு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு சுத்தமாக டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா வந்துட்டு நான் வெளியே போகிற மாதிரி எனக்கு ஒரு சூழ்நிலை வருது. வெளியும் போயிட்டு வீட்டுக்கு வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த வெயிலுங்கிறது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சத்தியமாக முடியல. அதனால் வந்துட்டு டைமிங் கம்மியாக போட்டிருக்கேன். ஏன்னா இந்த வீடியோ நான் எடுத்த வரைக்கும் நான் அப்லோட் பண்ணுறேன். நைட்டு ஃபுல்லாக வந்து டாக்டர் முழிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்ணில் வந்துட்டு வலி இருக்கிறனால முழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நைட்டில் என்னால் எடுக்க முடியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் வீடியோ எடுக்கிறேன். ஒரு சரியான ஃபினிஷிங் நான் கொடுக்கல, நல்லாவே எனக்கு தெரியும். எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. கண்டிப்பாக அடுத்த எபிசோட் நல்ல டைமிங் அதிகமாகவே போடுறேன்.
எதுவும் நினச்சிக்கிறாதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ். நாளைக்கு அடுத்த எபிசோடு வரும். நல்ல ஃபினிஷிங்கோட நான் எடுத்து கொடுக்குறேன். நிறைய இது நான் வைக்கவே இல்லை, எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. என்னோட பிரச்சனை, என்னோட சூழ்நிலை அப்படி இருக்குது. கண்டிப்பாக அடுத்தடுத்த எபிசோடு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்குறோம். இந்த ஒரே ஒரு எபிசோடு மட்டும் எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கப்பா. நாளைக்கு வந்துட்டு பாப்பு குட்டியிலுமே என்னால் வீடியோ போட முடியாது. நாளைக்கு நான் வெளியே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கண்டிப்பாக நான் போயிட்டு வர்றதுக்கு நைட்டு 7 மணி ஆகிடும். அப்புறம் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியாது. இது ரொம்ப அவசரத்தில் நான் எடுத்தது. கண்டிப்பாக வந்துட்டு நாளைக்கு இந்த ஒரு வீடியோ தான் என்னால் போட முடியும். யாரும் வந்து வையாதீங்க. கண்டிப்பாக வந்துட்டு நான் அடுத்த நாள் டைமிங் அதிகமாகவே போடுறேன். போடலான்னு நினச்சி தான் போஸ்ட் போட்டேன். நான் நிஜமாக முடியல, எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. என்னோட நிலைமையை மட்டும் புரிஞ்சுக்கோங்கப்பா ப்ளீஸ். அடுத்தடுத்த எபிசோட் கண்டிப்பாக வந்துட்டு நான் கொஞ்சம் இதாக கொடுக்குறேன். ஒரு 2-3 வாரத்துக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. டெய்லி வீடியோ போட முடியாதுன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுறேன். டூரேஷன் கூட கம்மியாக போடுறேன். டைம் கம்மியாக தான் இருக்கும். ட்ரை பண்ணுறேன். ஆனால் வந்துட்டு எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. கண்டிப்பாக வந்துட்டு அடுத்தடுத்த எபிசோட் வந்துட்டு நாங்கள் போடுறோம். Okay friends, tata, bye bye, see. ஏதாவது இருந்துச்சுன்னா, கருத்துக்கள் இருந்துச்சுன்னா தெரிவிங்க. கரெக்டான ஃபினிஷிங் கொடுக்கல எனக்கு தெரியும். நெக்ஸ்ட் எபிசோடில் கண்டிப்பாக ஃபினிஷிங் கொடுக்குறேன். எதுவும் நினச்சிக்கிறாதீங்க ப்ளீஸ். எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோட சூழ்நிலை அப்படி இருக்குது. நான் இவ்வளோ தூரம் வந்து உங்ககிட்ட பேசணும் கேட்கணும்னு இல்லை. என்னோட ப்ராப்ளம், என்னோட பர்சனல் வந்து அப்படி இருக்குது. அதுக்காக தான். ஓகேவா? ப்ளீஸ், பாய்.